ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, ஓகே, இன்றைக்கி வீடியோவில் ஒரு மேக்கப் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்கிட்ட இருக்கிற திங்ஸ் வச்சு நான் எப்படி வந்து டெய்லி வந்துட்டு ரெடியாகி போவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? சரி, இப்போ வந்து ஃபேஸ். ஸோ ஃபர்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஹெர்ப்ஸோட சீரம் ஃபவுண்டேஷன் தான். இதோ ஜஸ்ட் ஹெர்ப்ஸோட சீரம் ஃபவுண்டேஷன் தான் ஃபஸ்ட்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். அது கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம எடுத்தாலும் போதும். அண்ட் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். த்ரீ சிக்ஸ்டி பியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஹெர்ப்ஸோட இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் அமௌண்ட் தான் நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ இவ்வளோவே தான். நான் வந்து லிமிட் மேக்கப் தான் வந்து போடுறேன். ஸோ அதனால் எனக்கு இவ்வளோவே போதும். ஸோ என்னோடய ஸ்கின் டெக்ஸ்சருக்கு இது கரெக்டாக இருக்கும். ஓகே, சீரம் ஃபவுண்டேஷனாக போட்டோடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அப்படியே வந்து உங்களோட ஃபேஸோடு வந்து அந்த அப்சர்வ் ஆகிடும். அடுத்ததாக செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ அந்த ஸ்ட்ரோப் க்ரீம் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் யூஸ் பண்ணுற ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா லூமி க்ளோவோட ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஜஸ்ட் ஹெர்ப்ஸோட அந்த பிராண்ட் தான், ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணலாமா? ஸோ இப்படி தான் ஓப்பன் பண்ணிவிட்டு.
அண்ட் ஒரு குட்டி போட்டு வாட்டர் ரெசிஸ்டண்ட் ஐலைனர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்குள்ளது. ஓகே, தென் வந்து என்ன பண்ண போகிறோம்னா லிப்க்கு வந்து கேர் எடுக்க போகிறோம். ஸோ இது எப்போவுமே இது வந்து என்னோடய ஃபேவரேட், என்னோடய பேக்கில் எப்போவுமே நான் வச்சுப்பேன் லிப்பும். ஸோ இந்த லிப் கேர், பயோலைன் லிப் கேர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்ன பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது நான் தனி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை அப்படி எடுத்துகிட்டு அதுதான் சிம்பிள். அதுதான். ஸோ மஸ்காராவும் வந்து நம்ம போட்டோம். இது வந்து நான் லிப்க்கு இது பண்ணோம் இல்லையா, ஸோ லிப்க்கு இது காஞ்ச ட்ரை ஆயிடுச்சு. ஸோ நம்ம பார்க்கலாம்.
வந்துட்டு நம்ம இந்த லிப்ஸ்டிக் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே ஓகே தான், பட் இருந்தாலும் லிப்ஸ்டிக் வந்து இந்த இது வந்து என்னோடய ஃபேவரேட் வந்து லிப்ஸ்டிக் இதுதான். இது பார்க்கவே அழகாக இருக்குல்ல? எஸ், கோல்டன் கலர் ரொம்ப ஃபேவரேட். ஸோ இப்படி தான் இருக்கும் லிப்ஸ்டிக். இது கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படி வந்துட்டு உதட்டோட வந்துட்டு அப்சர்வ் ஆகும்போது நல்லா தெரியும். ஸோ இதெல்லாம் தான், இவ்வளோ தான் வந்து நான் வந்து மேக்கப் பண்ணுறதே. ஸோ ஃபேஸ்க்குன்னு பண்ணுறது இவ்வளோ தான். கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கமெண்ட் நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ இது கூட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சு, குங்குமம்லாம் நிறைய பேர் வைப்பாங்க இல்லையா? நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். அவ்வளோதான் நம்மளோட மேக்கப் ஓவர் ஃபினிஷ். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மேக்கப் வந்து நான் முடிப்பேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் ஹேர் ஸ்டைலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஹேர் ஸ்டைல் நம்ம ஸோ இதாங்க நம்மளோட ஃபைனல் லுக். ஹேர் ஸ்டைலுக்குன்னு ஒரு தனி வீடியோ போடலாம். ஸோ அந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன் நான் என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் ரெடி ஆகிட்டேன். உங்களுக்கு என்னோட மேக்கப் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் அந்த மேக்கப் பற்றின ப்ராடக்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் என்னென்ன மேக்கப் ப்ராடக்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ட் இந்த ஹேர் ஸ்டைலும் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இது ஃப்ரீ ஸ்டைல் தான், பட் இது எனக்கு ஷூட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதே சமயம் நான் கரெக்டாக வந்து மேக்கப் பண்ணேன், என்கிட்ட இருக்க பொருளை வச்சு ஆர்டர் படி போகிறேனா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், என்னோடய ஃபேஸில் வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆகி சூப்பராக இருக்குது இந்த ஃபேஸ். ஓகேவா, நல்லா இருக்கா பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா, ரிவ்யூ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் மேக்கப்பில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், நான் மாற்றிக்கிறேன். அண்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொன்னீங்கன்னா நான் இந்த சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, ஸோ இந்த ஃப்ரெண்ட் வந்து சொன்னாங்க, நம்மளுக்கு இதை சஜஸ்ட் பண்ணாங்க, நம்ம இதை பண்ணோம் அப்படின்ற மாதிரியான உங்களோட அந்த கமெண்ட் சொல்லியே நான் வந்துட்டு போஸ்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பேசிக்காக வந்துட்டு இப்போ தான் மேக்கப் நான் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும். பயங்கரமாக மேக்கப் பண்ணுறவங்களுக்கு இது வந்து சும்மா டம்மியாக தான் தெரியும். <laughs> அதை நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீ வந்து ஒரு கற்றுக்குட்டி தான் இல்லையா, அதனால நீங்கள் எனக்கு கைட் பண்ணுங்கள், நானும் வந்து லேர்ன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கும் வீடியோக்களுக்கும் நீங்கள் பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அகெயின் உங்களை வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். And thank you so much. Take care all.